இது ஒரு குரல்தான், எம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதனின் குரல்தான். ஆனாலும் ஏதோ ஒன்று இருக்கிறது இந்த குரலில். ஏதோ ஒரு வகையான ஈர்ப்பொன்று இருக்கிறது இந்த குரலில். இது ஒரு கம்பீர குரல்தான். இது ஒரு காந்த குரல்தான். இது ஒரு காருண்ய குரல்தான். இது ஒரு இனிமையான குரல்தான். இது இதுவரையில் யாருக்கும் கிடைத்திராத ஒரு அளப்பெரிய கொடைதான். இன்னும் எத்தனை எத்தனையோ வர்ணனைகளை இந்த குரலிற்காய் நாங்கள் தாரை வார்க்கலாம். நாம் சிரிக்கும் போது இந்த குரலும் அந்த சிரிப்பை பங்கு போட்டிருக்கிறது. பல நாட்கள் தொலைந்த எம் சிரிப்பின் முகவரியாய் கூட இந்த குரல் இருந்திருக்கிறது. நாம் அழும்போது இந்த குரலும் எம்மோடு சேர்ந்தே அழுதிருக்கிறது. பல நாட்கள் பலரின் கசிகின்ற கண்ணீரோடு இந்த குரலும் கலந்தே கசிந்திருக்கிறது. எமது காதல் பற்றிய எண்ணங்களின் வார்ப்பை இந்த குரல் எமது மனதிற்குள் சிலை வடித்திரு. எமது வாழ்வியல் உணர்வுகளின் காவியங்கள் பலவற்றை எம்மை அறியாமலேயே எமக்குள் இந்த குரல் எழுதியிருக்கிறது. பலரின் நீண்ட இரவுகளிற்கும் இந்த அபூர்வ குரலிற்கும் இடையே ஏதோ ஒரு பிரிவற்ற தொடர்பு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உயிரிழந்த செல்களுக்கும் மறுபிறப்பளிக்கும் ஏதோ ஒரு ஆற்றல் இந்த குரலிடம் இருக்கிறது. ஆமாம், இந்த குரல் வேண்டும் எமக்கு. இந்த குரல் எமக்கு மீண்டும் வேண்டும். இசை உலகின் ராஜகிரீடமே, நீரின்று நிலை குலைந்ததும் ஏனோ? செல்லமே, அந்த எமனிற்கும் உம் குரல் பிடித்து விட்டது போலும். அதனால்தான் இந்த மரணத்தை தூது அனுப்பி உன்னை அழைத்துக் கொண்டு சென்றிருக்கிறான். எம்மை தூங்க வைக்கும் தாலாட்டுக்கள் உம் குரலில் ஒலித்த பாடல்கள் என்றால் அந்த குரலிற்கு சொந்தமான நீரும் எமக்கு ஒரு தாய்தான் ஐயா. கலை நிலவே, அந்த கார்முகில் கூட்டம் உன்னை களவாடி விட்டதோ?
பலரின் உறக்கமில்லா இரவுகளுக்கு இனிமை சேர்த்த இந்த இசை நிலவு இன்னும் சொற்ப மணித்துளிகள்தான் பிறை நிலவாக என்றாலும் எம் இசைவானில் காட்சியளிக்கும். பின்பு நாம் அருந்தவமே செய்திடினும் இந்த தன்னிலவை தரிசிக்க இயலாது. சரிந்தது இசையின் ராஜ்யம். உங்கள் ஆத்மா இறைவனின் தாழ் சென்று அமைதியை நாட இறைவனை வேண்டுகின்றோம்.
செந்தின் மூச்சு போச்சு, எப்படி பாடுறது? மண்ணில் இந்த மூச்சு என்று யாரும் வாழ்தல் கூடுமோ?
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீ நீந்தவா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன். கேளாய் பூமனமே.